Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. ஸோ Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஷோரூமில் நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்லா எனக்கு சாஃப்டாக வேணும்ப்பா, பட் ராயலாக இருக்கணும், ட்ரெண்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் செம்ம சூட் ஆகுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பயங்கர சாஃப்டாக இருக்க போது, ட்ரெண்டியாக இருக்க போது, ப்ளஸ் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே ஜரி வரனால தாராளமாக உங்களுக்கு ஒரு கிராண்ட் பர்பஸ்க்காக இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க, இந்த சாரியில் அப்படி என்ன கிராண்ட்னஸ் இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்ட ஆரம்பிங்க. ஸோ சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பயங்கர ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனுங்க. ஓப்பன் பண்ணும் போதே பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இது வந்து முந்தான. ஓகே, ஆ இது முந்தான.
Photo print.
சாரியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு இந்த ஃபோட்டோ எடுத்த லுக்கில் இருக்குது பாருங்கள். இது ஃபோட்டோ பிரிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஜரி வந்துடுது முந்தானையில்.
Blouse different.
ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகே, டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஜரி பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம கிராண்டாக செம்ம ராயலாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ எந்த ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் நம்ம தாராளமாக வியர் பண்ணலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். பட்டு சாரியில் நம்ம வியர் பண்ணோம்னா ஒரு கச கசன்ற ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கணும்னா இந்த மாதிரிலாம் சாரீ வியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், பயங்கர யூனிக்கான ஒரு ட்ரெண்டான ஒரு சாரீ. கண்டிப்பாக அந்த சாரீ கட்டிட்டு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா நம்ம மட்டும்தான் அந்த சாரீ டிசைன் கட்டியிருப்போம். அந்தளவு ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸுங்க.
Peacock means
so பீகாக்கோட டிசைன் கொடுத்துருக்காங்க சாரீ ஃபுல்லாமே. இது வந்து முந்தான.
blouse blouse different blouse.
So blouse வந்து ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். okay, பலாஸ் blouse, Banaras blouse கொடுத்துருக்காங்க.
Banaras blouse. Banaras blouse.
ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ நிறையா சாரியோட விஷயங்கள்லாம் வந்து நிறைய யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க நம்மளோட மகன்யாஸில். ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ், இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா அப்படின்னு நம்மளவே வந்து அசர வைக்கிற கலெக்ஷன்ஸாக தான் நம்ம மகன்யாஸில் இருக்குது. ஸோ ஒரு தடவை வந்து பாருங்கள். நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா விளக்கு தூணுவாங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான
இது வந்து வீவிங் மாதிரி.
Weaving model. So இது வந்து weaving model.
Body digital print.
Saree ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது. பட் வந்து உங்களுக்கு முந்தானை வந்து வீவிங் முந்தானை பார்டர் எல்லாமே உங்களுக்கு வீவிங் டைப் சொல்கிறாங்க.
Blouse different.
So blouse வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பிரிண்ட் ப்ளஸ் உங்களுக்கு வீவிங் மாடல் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ பயங்கர சாஃப்டாக இருக்கும். மடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த சாரீ எடுக்கும் போதே பாருங்கள் எந்த அளவு உங்களுக்கு குலைவாக இருக்குன்னு. அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ உங்களுக்கு ஒரு டார்க் ஷேட் ஒரு லைட் ஷேட்னு மாறி மாறி காட்டுறோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிளியர் வியூ தெரியும் அப்படின்றதுக்காக இவ்வளோ மட்டும் தான் கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, உள்ள நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஜஸ்ட் ஒரு சாம்பிளாக வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். செம்ம யூனிக்காக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே அந்த ரோஸ் டிசைனோட செம்ம ட்ரெண்டியாக இருக்குது. இது முந்தான டபுள் சைடு பார்டர் முந்தானைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வந்துடுது. ப்ளவுஸும் முந்தானைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, செம்மையாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி காட்டும் போதே இவ்வளோ அழகாக இருக்குது. கெட்டணும் அப்படின்னா பயங்கர ராயலாக இருக்கும். ஸோ அடுத்த சாரீ கிரே பேக்ரவுண்டில் பார்க்கலாம். இன்றைக்கி காட்டுற இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எந்த சாரீ எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ கிரே பேக்ரவுண்டு. இதில் பாருங்கள், கலர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஆரஞ்சு, அதுக்கப்புறம் எல்லோ, இதிலெல்லாம் வந்து ஃப்ளார்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே குருவி டிசைனும் வருதுங்க. ஸோ உருவம் வேணாம் அப்படின்றவங்களுக்கும் இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. உருவம் இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லைப்பா அப்படின்றவங்களுக்கும் இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே மிக்ஸ்டாக உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது முந்தான ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸ் உள்ள கூடியும் மடிச்சிருக்காங்க. இதுதாங்க ப்ளவுஸு. ஓகே ஓகே ஸோ செம்மையான கலெக்ஷன்ஸுங்க. பயங்கர soft, super soft varieties. So ரொம்ப குலைவாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக வந்து மடிப்பு வந்து விழுகும். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகணும் அப்படின்னாலும் டக்குன்னு நம்ம கட்டிட்டு போகலாம். அந்தளவு உங்களுக்கு மடிப்பு ரொம்பவே ஈஸியாக இருக்கக்கூடிய சாரீ. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் சாரீங்க. நம்ம காலையிலேருந்து ஒரு ஃபங்க்ஷன் நிற்போம் அப்படின்னாலே ரொம்ப கம்ஃபர்டபுளான வியர் தான் நம்ம தேடி எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். இது முந்தான. ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ சாரியோட ப்ளவுஸ் இது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஜரி டாட்ஸ் வச்சுருக்காங்க. எதுவுமே பிரிண்ட் கிடையாதுங்க. ஜரி டாட்ஸ், உங்களுக்கு பார்டர், முந்தான, ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ஜரி வந்துடுது. சாரி உள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்துடுது. ப்ளஸ் இந்த லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லா ஷைனிங்கான லைன்ஸ். சில சாரியில் அந்த லைன்ஸ் வருது, சில சாரியில் உங்களுக்கு லைன்ஸ் வரல. காட்டுங்க, அடுத்த சாரி காட்டுங்க. ஸோ எல்லாமே யூனிக் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த சாரி பார்க்கலாம். ஸோ பிளாக் பேக்ரவுண்டில், இது பிளாக் கிடையாது, ஒரு மாதிரி காஃபி ப்ரௌன். ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள், காஃபி ப்ரௌன் இது. ஸோ பிளாக் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்றவங்க இந்த மாதிரி காஃபி ப்ரௌனில் நீங்கள் எடுக்கலாம். டார்க்கான ஒரு பேக்ரவுண்டில் அந்த பறவையோட டிசைன் ரொம்ப பிரைட்டனிங்காக அழகாக தெரியுது பாருங்கள். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு பிளாக் பேக்ரவுண்டில் தான் கொடுத்துருக்காங்க. வித் ஜரி வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக ஜரி வந்துடுது. இதுதான் ப்ளவுஸுங்க. ஓகே ஓகே ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். டார்க் க்ரீன் பேக்ரவுண்டில் இந்த சாரீ பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு சாரீ பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இது எடுக்கலாம் அது எடுக்கலாம்னு எனக்கே தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கும் தோணும். ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ், இவ்வளோ அவைலபிலிட்டிஸ் இன்றைக்கி நான் வந்து மகன்யாஸில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து முந்தானங்க. நல்லா வந்து ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ லுக்கில் இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தானை. ப்ளவுஸ் பார்க்கலாம். முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ரொம்ப அழகான யூனிக்கான ஒரு கலெக்ஷன். ஓகே, ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குமா அப்படின்னு நம்மளே வந்து ஆச்சரியப்பட வச்ச ஒரு ஷோரூம் தான் நம்ம Mahanyas. ஸோ இன்றைக்கி வந்து இந்த இந்த லைட் கலர் மட்டும் இதோட முடிச்சுக்கலாம். இந்த லைட் கலர் நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ்ங்க, வீடியோ ஒரு வீடியோ பத்தாது. ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ லைட் ஷேடு பாருங்கள். இது சாண்டில் பேக்ரவுண்டில் வித் மெரூன் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் சைடு வந்து மெரூன் பார்டர், மெரூன் முந்தான. ஸோ ப்ளவுஸ் வந்து இது வந்து வெளி பக்கம், இதாங்க வெளி பக்கம். Okay, maroon with light shade of ஒரு சாண்டில் பேக்ரவுண்டில் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஸோ டெய்லி நம்ம ஒரு புது புதுசாக வந்து கலெக்ஷன்ஸ் நம்மளும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.